ரேவதி, அன்னைக்கு ஒண்ணு நானும் எங்க அம்மாவுமா சேர்ந்து வீட்டு விட்டே துரத்திட்டோம். உன் எதிர்காலத்துல மண்ணள்ளி போட்டுட்டு ரேவதி, மண்ணள்ளி போட்டுட்டு.
இல்லைங்க, நீங்க உங்களையே அறியாம நல்லதுதான் செஞ்சிருக்கீங்க என்னுடைய எதிர்காலத்துக்கு. இல்லைன்னா நான் என்னுடைய டாக்டர் படிப்பையே முடிச்சிருக்க முடியாது. ஆனா இப்போ நீங்க அதை செஞ்சதால நான் இப்போ ஒரு டாக்டரா இருக்கேன்.
ரேவதி, அப்புறமா என்னாச்சுன்னு கேட்க மாட்டியா?
என் கதைக்கு முற்று போட்டதுக்கு அப்புறம் உங்க தொடர் கதையில எனக்கு சுவாரஸ்யமே இல்லை.
உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பின பாவிமானா?
வாழ்க்கையே ரத்தானதுக்கு அப்புறம் அதை பத்தி நான் கவலையே படல.
ஆமா, நீ ஏன் என்கிட்ட ஜீவனாம்சமே கேட்கல?
உங்ககிட்ட ஜீவனே இல்லைன்னு தெரியுமே.
ரேவதி, ஆமா, உங்க அப்பா எப்படி இருக்க?
காலமாயிட்டார். என்னை பத்தி நினைச்சு நினைச்சே அவருக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. நான் ஹவுஸ் சர்ஜனா முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவர் பிணமா இருந்தாரு. என்னுடைய மருத்துவம் அவருக்கு உதவியே இல்லை.
கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு சொன்னேன். அதனாலதான் எனக்கு இப்படி ஒரு ஒளிஞ்சு வாழ்ற சந்தர்ப்பம், ஒரு மறைக்க வேண்டிய வியாதி. ரேவதி, என் வாழ்க்கையை பத்தி, அதோட ரெண்டாம் பகுதியை பத்தி நீ கேட்க விரும்பல. ஆனா உன்னோட வாழ்க்கையை பத்தி என்ன புரிஞ்சு வந்தப்புறமா உனக்கு ரேவதி ஏதாவது நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காத. உனக்கு ஏதாவது புதிய உறவு, ஐ மீன் நீ விரும்பினா ரெண்டாம் திருமணம் பண்ணிட்டு கூட இருக்கலாம். அப்படி ஏதாவது?
நீங்க சொன்னதும் சரிதான். என் வாழ்க்கையோட ரெண்டாம் பகுதி ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு புதிய உறவு கிடைச்சது. நான் சந்தோஷமா இருக்கேன். மருத்துவ பணி, குடும்பம், இப்படி நிம்மதியா இருக்கேன்.
என்ன நீ மறந்துட்டே இல்லையா?
இல்ல, மறக்கல. நீங்க என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தின அந்த நாளை நான் மறக்கல. என் நகைகள் எல்லாம் முதலிரவு அன்னைக்கு உரக்கல்ல போட்டு உரைச்சு பார்த்த அந்த நாளையும் மறக்கல, மறக்க முடியாது.
என்ன மன்னிச்சிடு ரேவதி, என்ன மன்னிச்சிடு. நான் பாவி, நான் பாவி. அது இருக்கட்டும் ரேவதி, உன்னோட கணவரை எனக்கு அறிமுகப்படுத்துறியா?
அனுஷா என்னோட குழந்தை. ஆ, வீட்டை விட்டு துரத்துனதுக்கு அப்புறம் இந்திரனோட சம்பந்தமே வேண்டான்னு ஒதுங்கிறதுக்கு அப்புறம் ஏற்கனவே சம்பந்தம் வந்தாச்சுன்னு ஆண்டவன் நிரூபிச்சுட்டான். என் வயிற்றுல இந்திரனோட குழந்தை நாற்பது நாளைய கருவு. ஒரு டாக்டரா இருந்துட்டு ஒரு உயிரை காப்பாத்தணும், அழிக்க கூடாதுன்னு தான் அந்த கருவை வளர விட்டேன். இன்னைக்கு என்னுடைய அனுஷா பத்து வயசு பொண்ணு, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற பொண்ணு. இத்தனை நாளா அனுஷா கிட்ட அவளோட அப்பா எங்கேயும் ஓடி போயிட்டாருன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஓடி போனவர் திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லலாமா? ச்சே, வேண்டாம். எய்ட்ஸ் நோயாளி ஒருத்தரை தன்னுடைய தந்தையா அந்த குழந்தை நினைக்கவே வேண்டாம். ஓடி போனவர் போனவராகவே இருக்கட்டும்.
டாக்டர்மா, என்னம்மா ஏதோ போட்டோவை வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? யாருது?
ஆ, ஒன்னும் இல்லை, இந்த போட்டோ இது என்னோட சின்ன வயசு போட்டோ.
எங்க இப்படி இப்படி கொடுங்க, நானும் பாக்குறேன். அட ஆமா, குட்டி டாக்டர் அம்மாவா? குட்டி ரேவதி அம்மா. ஆ, ஆனா போட்டோல வாய் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
முதல்ல உன்னோட வாயனை தை, இது ஏன் வாய் தாண்டி. ஆமா, இன்னைக்கு செவ்வாய் தானே?
வாய்க்கு வாய், என்ன இப்படி பேசுறீங்க டாக்டர்மா? இன்னைக்கு செவ்வாய் தான்.
இன்னைக்கு அந்த பேஷண்ட், அதான் இந்திரன், அவரை ரேடியம் ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போகணும் இல்லையா?
டாக்டர்மா, நான் ஒண்ணு கேட்கலாமா?
ஆ, என்ன கேட்க போற?
இந்திரன் சாரே ரொம்ப ரொம்ப நல்லவருமா.
ஓ அப்படியா?
எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காருமா.
யாரையாவது அழ விட்டுருப்பாரு.
இல்லம்மா, அவரோட கதைய என்கிட்ட சொல்லியிருக்காரு.
கதையா? என்ன சொன்னாரு?
இல்லம்மா, அவரோட ஒய்ஃபு ரொம்ப கொடுமைக்காரியாமா.
என்ன அப்படியா சொன்னாரு?
ஆமாமா, பேரு ஏதோ சுவாதியா.
சுவாதியா?
ஆமாம்மா, இவரோட மொத சம்சாரம் இறந்து போயிட்டாங்களாம். ஏமா சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமில்ல, நீ கதைய சொல்லு, கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
இறந்த அந்த அம்மா ரொம்ப நல்லவங்களாமா.
ம். ஓஹோ
ஆனா போ அவங்க போனதுக்கு அப்புறமா இவர் அல்லாடி இருக்கிறாங்க. அவரோட மாமா ஒருத்தர் ரொம்ப பணக்காரரு.
ஓஹோ.
அவருதான் இவருக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சாராம்.
ம்.
அவ ஒரு ராட்சசி, மாமாவோட சிநேகிதரோட மகளாமா. மாமா தன் சொத்தையெல்லாம் இந்த இந்திர ஐயா பேருக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. அப்புறம் அவரு இறந்து போயிட்டாரு. சொத்து கைக்கு வந்தப்புறமா அந்த பொம்பளை ஆடாத ஆட்டம் போட்டிருக்கிறா.
இந்திரன் சாரோட அம்மாவை கொஞ்சம் பணத்தை விட்டெறிஞ்சு அவங்கள வீட்டை விட்டே துரத்திட்டா. பாவம் அந்த அம்மா முதியோர் இல்லத்துல சேர்ந்து அங்கேயே உசுர விட்டுட்டாங்களாமா. மனசு கஷ்டப்பட்டு இந்திரன் சார் கொஞ்சம் கொஞ்சமா வழி தப்பி போயிருக்கிறாரு. அதான் இந்த வியாதி. வீட்டுல மயங்கி விழுந்த இந்திரன் சார ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு இந்த வியாதி இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த அம்மா பாவம் இந்த இந்திரன் சார எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்க தெரியுமா?
உன் பாதை எல்லாம் பூக்கள் தொடர் நாடகத்தின்
நிம்மதியா அதுல தீர்ந்து போச்சுமா.
குடிக்க வேண்டியது தானே?
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கூட.
இங்க ஹாலுக்கு வராதீங்க, அப்படி அங்க அப்படியே நில்லுங்க. வேலைக்காரி விட்டு தண்ணி கொண்டு வந்து தர சொல்றேன்.
சுவாதி, வேற வச்ச மாதிரி அந்த ரூம்ல காத்து கூட இல்லாம என்னால இருக்க முடியலமா. சுவாதி, இப்படி வெளியே வந்து நான்
இத பாருங்க, இத பாருங்க, உங்களுக்கு வந்திருக்கிறது பயங்கரமான நோய், அதுவும் எய்ட்ஸ். பொம்பளை வெறி பிடிச்சு அலைஞ்சா இப்படித்தான். உங்களை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதே பாவம், வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும்.
அதான் எங்க அம்மாவை எப்பவோ துரத்திட்டியே.
இத பாருங்க, மரியாதையா அந்த ரூம்குள்ளே இருந்தா சாகர வரைக்கும் ஏதாவது கிடைக்கும். இப்பவே இங்கேயே வெளியே போகணும்னா இதோ இதோ இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டு போங்க. அதான் நான் சொல்றேன். இப்போ
பத்திரமா? என்னம்மா இது?
நீங்க பத்திரமா இருக்கணும்னா இந்த பத்திரத்துல உங்க கையெழுத்து எங்களுக்கு வேணும். எனக்கு கொடிய வியாதி, என்னால எதையும் கவனிக்க முடியாது, அதனால என் சொத்துக்களை என் மனைவி பேர்ல மாத்திரேன்னு இதுல எழுதியிருக்கு. இத பாருங்க, இப்ப உங்களோட கையெழுத்து எனக்கு தேவை. போட போறீங்களா மாட்டீங்களா?
சுவாதி, சொத்து என் பேர்ல இருக்கிறப்போவே இப்படி என்ன அவமானப்படுத்துறியே, அதையும் கொடுத்துட்ட.
இல்லைன்னா நான் எடுத்துக்கிறேன். கணவனோட சொத்து மனைவிக்கு தானே, கணவன் இறந்தப்புறமா வர வேண்டியது தானே.
சுவாதி, நீ என்ன சொல்ற?
இத பாருங்க, உங்க மாமா இறந்து போனதும் அவரோட சாவு இயற்கையானதுன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? இல்ல, இல்லவே இல்ல. என் தம்பி பிரகாஷும் எங்க அப்பாவும் செஞ்ச திட்டமிட்ட கொலை இது.
அடப்பாவிங்களா.
ஆமா, அதே மாதிரிதான் உங்களையும் சந்தேகம் வராதபடி கொலை செய்ய எத்தனை நேரமாகும்னு கேக்குறேன். இத பாருங்க, நான் தான் பரிதாபப்பட்டு உங்களை உசுரோட வச்சிருக்கேன். மரியாதையா கையெழுத்து போட்டா இந்த உசுராவது மிஞ்சும். குறைஞ்ச காலத்தை இப்படி இந்த சிறைக்குள்ளேயே கழிச்சுக்கலாம். என்ன?
என்னம்மா அப்படியே அசந்து போயிட்டீங்களா? இந்திரன் சார் பாவம் இல்ல?
ம், அவர் பாவம்தான், பண்ணின பாவம். பார்வதிமா, நான் புருஷனோட எதிர்காலத்தை வீணாக்கல, நீங்க தான் அவரோட வாழ்க்கையே வீணாக்கிட்டீங்க. என்னை வீட்டை விட்டு துரத்தின நீங்களும் அந்த வீட்டுல வாழலையே, முதியோர் இல்லத்துலதான் உங்க வாழ்வு முடியணும்னு அங்கேயே போயிட்டீங்க. ஆ, இட்டாருக்கு இட்ட பலன் ஈசன் விதிச்சிருப்பான் கண்டிப்பா. எப்படி இருக்கீங்க மிஸ்டர் இந்திரன்? ஃபீவர் விட்டாச்சா? எவ்ரி திங் is normal இல்லையா?
ரேவதி, சாரி டாக்டர், பக்கத்துல ஒருத்தர் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் பேசலாமா?
ம், ஏற்கனவே நிறைய பேசிட்டீங்க. இப்போ அமைதியா ரெஸ்ட் எடுங்க, ஊசி போடுங்க.
உண்மைதான் ரேவதி, நான் மொத்தமா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னால உங்ககிட்ட சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. பிளீஸ் எனக்கு அதுக்கு மட்டும் அனுமதி கொடு. ரேவதி, ஒன்னு நான் அவமானப்படுத்தினேன், அதனாலதான் சுவாதி கிட்ட அவமானப்பட்டேன். ஒன்னு வீட்டை விட்டு துரத்துனேன், அதனாலதான் எங்க அம்மாவை அவ அந்த சுவாதி வெளியே வீசி எறிஞ்சா. உன்னோட உடைமைகளை எல்லாம் திருடினேன், அதனாலதான் ஆண்டவன் என்னோட வாழ்நாளை குறைச்சிட்டான். எய்ட்ஸ் நோயாளியா இருந்தாலும் என்னை தொட்டு எனக்கு மருத்துவம் பார்த்து, ரேவதி உன் முன்னால நான் கைகூப்பி நிற்கிறேன். நான் ஒரு புழுமா, நான் ஒரு புழு. ரேவதி, ஆமாம்மா, என் தேகமே புழுத்து போச்சுமா.
மிஸ்டர் இந்திரன், நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி என்னோட விரோதி என்கிட்ட சிகிச்சைக்கு வந்தா கூட நான் விஷம் தர மாட்டேன், மருத்துவம் தான் பார்ப்பேன். அதே மாதிரி நீங்க என்னோட பேஷண்ட், நீங்க நினைக்கிற மாதிரியும் உங்க ஒய்ஃபு அதான் சுவாதின்னு சொன்னீங்களே, அவங்க நினைக்கிற மாதிரி எய்ட்ஸ் ஒன்றும் தொட்டா பரவுற நோய் கிடையாது, அது ஒரு பாலியல் நோய், அவ்வளவுதான்.
எய்ட்ஸ் நோயாளி விடுற கண்ணீரை தொடச்சா கூட அது தப்பு இல்ல ரேவதி. நீ என்னோட கண்ணீரை துடைக்கிற, உன் அன்பால மருத்துவம் பாக்குற. ரேவதி, உன் முன்னால நான் ஒரு பிச்சைக்கார ரேவதி, அன்புக்கு கையெதிர் பிச்சைக்கார.
அன்னைக்கு பணத்துக்காக கையேந்தினீங்க, இன்னைக்கு அன்புக்கு இப்படி கையேந்தி ஏந்தியே.
இல்ல ரேவதி, இல்ல. இந்த எய்ட்ஸ் நோயாளி கிட்ட கூட கொடுக்கறதுக்கு ஒண்ணு இருக்கு.
என்ன வியாதியா?
இல்லம்மா, இல்ல. என்னோட கண்கள். நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட கண்களை தானம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
நான் தான் கண்ணிருந்தும் குருடனா இருந்துட்டேன். என்னோட கண்களாவது யாருக்காவது பயன்படட்டும்.
முடியாது இந்திரன், முடியாது. உங்க தேகம் பூராவும் எய்ட்ஸ் கிருமிகள் பரவி இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா நாங்க கண்ட்ரோல்ல வச்சிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அது உங்க கண் பார்வையும் மறைக்கலாம். அந்த கண்கள் யாருக்குமே பயன்படாது.
பாவிம்மா, நான் பாவி. மாடு செத்தா கூட அதோட தோல் மத்தளமாகி நாதம் எழுப்பும். என் மரணத்துல நாதம் வராதும்மா, உடல் அழுகி நாத்தம் தான் வரும்.
Okay, all right, you take rest.
என்ன இந்திரன் சாரும் ரேவதி அம்மாவும் பேசினதை கேட்டா, கடவுளே, இந்த ரேவதி அம்மாவோட கணவரா இந்த இந்திரன்? அட பாவி, ஒரு அற்புதமான கோவில் சிலைய கர்ப்ப கிரகத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சைத்தானுக்கு இடம் கொடுத்துட்டியே ஐயா. அப்போ நான் அன்னைக்கு பார்த்த குழந்தை படம், ஆ, அந்த குழந்தை படம் கண்டிப்பா ரேவதி அம்மாவோட குழந்தை தான். அந்த குழந்தையோட நெத்தியில ஒரு காயம், ஆனா ரேவதி அம்மாவோட நெத்தியில அந்த தழும்பு இல்லையே. கரெக்ட், பிரசவத்தின் போது அந்த குழந்தைய ஆயுதம் போட்டு எடுத்திருக்கணும். அந்த தழும்புக தான் அது. நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன என்ன ரோஹிணி, உனக்குள்ளேயே பேசிக்கிற? என்னத்தை கண்டுபிடிச்ச?
வியாதிய அதுக்கான ஒரு மருந்த.
என்னம்மா உளர்ற? நீ எப்ப டாக்டர் ஆன?
வளரல டாக்டர் அம்மா, உண்மை. நான் படிச்சு டாக்டர் ஆகல, ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் ஆயிட்டேன்.
டாக்டர்.
நான் டாக்டர் இல்ல, ரோஹிணி.
அப்படியா ரோஹிணி, எனக்கு கண் பார்வை மங்கள தெரியுதுமா, அதனாலதான் உன்னை டாக்டர்னுமா நினைச்சிட்டேன். ஆமா, டாக்டர்மா எப்போ வருவாங்க?
என்ன கண் பார்வை மங்கலாகுதா? டாக்டர் அம்மா சொன்ன மாதிரி இந்திரன் சாருக்கு பார்வை மங்கிட்டு வருதா? கடவுளே, கூடாது. அவர் கண் பார்வை மங்கறதுக்குள்ள தன்னோட குழந்தைய அவர் பார்க்கணும்.
ஹலோ, ஆமா இது ஆஸ்பத்திரி தான். டாக்டர் அம்மாவா? அவங்க ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. நான் அவரோட அசிஸ்டன்ட் பேசுறேன். என்ன அனுஷாவா? ஓ ஆமா ஆமா தெரியும், ரேவதி அம்மாவோட மகதானே? அப்படியா? கவலைப்படாதீங்க, டாக்டர்கிட்ட சொல்லிடுறேன்.
ரோஹிணி, யாரும்மா போன்ல?
கான்வென்ட்ல இருந்து போனு.
என்ன கான்வென்ட்டா?
ஆமா டாக்டர்மா, உங்க மக அனுஷாவுக்கு உடம்பு சரியில்லையா, உங்களை உடனே வர சொல்லி.
My God,
டாக்டர்மா, குழந்தைய இங்கேயே கூட்டிட்டு வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்ன என்ன சொல்ற நீ?
எனக்கு எல்லாம் தெரியும் டாக்டர்மா. இந்திரன் சார் தான் உங்க கணவர். தற்செயலா ஆண்டவன் அமைச்சு கொடுத்த சந்திப்பு இது. தயவு செய்து குழந்தை அனுஷாவை கூட்டிட்டு வாங்கம்மா. இந்திரன் சாரோட கண் பார்வை முழுசா மறையறதுக்குள்ள அவர் தன்னோட மகளை பார்த்துட்டு, பிளீஸ் அதை தடுக்காதீங்க. நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அன்பே தெய்வம், அன்பே நீயும் அன்பே நானும். பிளீஸ் டாக்டர்மா.
ரோஹிணி, நீ என்னமா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? எனக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருக்காளா? ஆமா, அவ பேர் என்ன சொன்ன?
ஆமாங்கய்யா, உங்க மக அனுஷாக்கு இப்ப பத்து வயசு. நீங்க ரேவதி அம்மாவை வீட்டை விட்டு துரத்தினப்போ
அனுஷா, அனுஷா, என் கண்ணே.
என்ன கார் வருது? ரேவதி அம்மா வந்துட்டாங்களா? இது இது யாரு? ஐயோ ஐயோ, இவங்க யாரு? கையில தடி, அருவாளு, கடவுளே!
என்னங்க, எங்க இருக்கீங்க? உங்களை பார்க்க என் தம்பி பிரகாஷோட நான் வந்திருக்கேன்.
அத்தான் எங்க இருக்கீங்க? ஓ, இங்கதான் இருக்கீங்களா? எப்படி நல்லா இருக்கீங்களா?
பிரகாஷா? சுவாதி, நீயா?
ஆமா, நானே தான்.
ஆமா, நாங்களே தான். வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா கண்டுபிடிக்க முடியாது நினைச்சீங்களா? ஏன் அத்தா பத்திரத்துல கையெழுத்து போடாம வந்துட்டீங்க? அதுதான் கையோட டாக்குமெண்ட்ஸா கொண்டு வந்திருக்கேன். கையெழுத்த போட்டுடுங்க. கையெழுத்த போடுடா.
சுவாதி, எனக்கு எனக்கு கண்ணே தெரியல சுவாதி.
ஓ, பண்ண பாவத்துக்கு கண் அவிஞ்சு போயிடுச்சா? அதுவும் நல்லதுதான். சொன்ன இடத்துல எல்லாம் கையெழுத்து போடுவீங்கல்ல, அப்படித்தானே?
சுவாதி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேம்மா. நான் அங்கே இருந்தப்போ என்ன படுத்தின பாடு பத்தாதா? இப்ப நான் நிம்மதியா இருக்கேன். என்னோட ரேவதி எனக்கு ட்ரீட்மெண்ட் தர்றா.
ஓ,
இதோ பார், நான் சாக போறேன். என்ன நிம்மதியா சாக விடுமா, என்ன நிம்மதியா சாக விடு.
ரேவதி, ரேவதி, ஓ உன்னோட மூத்த சம்சாரமா? அவகிட்ட தான் வந்திருக்கியா? சோ பிளான் போட்டு தான் வந்திருக்க.